டாக்டர், இப்போது டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா sleep ட்ராக்கிங் ஆப்ஸ் இருக்குது, அப்புறம் ஸ்மார்ட் பெட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்னோரிங்க்கு ஹெல்ப் பண்ணுமா டாக்டர், இல்லை ஆஸ் யூஷுவல் டேட்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ஒரு வழி தானே?
ஸோ இப்போ நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆக ஆகங்க இந்த இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணலாம். பட் நமக்கு ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணுறக்கு அது நமக்கு ஒரு கரெக்டான டயக்னாஸ்டிக் டூல்னு எடுத்துக்க முடியாது. கொரட்டையோ அதனால் இருக்கக்கூடிய சிவியாரிட்டி அசஸ் பண்ணணும் அப்படின்னா sleep ஸ்டடின்னு சொல்லக்கூடிய பாலிசோம்னோகிராம் அப்படிங்கிற டெஸ்ட்டு தான் யூஸ்வலாக பண்ண வேண்டியது. இப்போ லேட்டஸ்ட்டாக நிறையா பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நிறையா டிவைசஸ் இருக்கும். So smart watches, even rings இருக்குங்க, ஜஸ்ட் நம்ம விரலில் போட்டுக்கிறது, இல்லை நமக்கு பெட்டில் வச்சுக்கக்கூடிய சில டிவைசஸ், நம்ம எப்படி தூங்குறோம், எவ்வளோ நேரம் தூங்குறோம், இந்த மாதிரியான இதெல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து நமக்கு அந்த கொரட்டையினுடைய பாதிப்பு எவ்வளோ எப்படிங்கிறத கிளியர் கட்டாக நமக்கு இது பண்ணுறக்கோ இல்லை ஒரு டயக்னாஸ்டிக் டூல்னு சொல்ல முடியாது. இந்த வியாதி இருக்குங்கிறத டயக்னோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாது. பட் இவங்களோட தூக்கம் சரியில்லை, தூக்கம் பாதிச்சிருக்குங்கக்கூடிய சில டேட்டாஸ் நம்ம அதிலிருந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். அதை வச்சு நம்ம ஃபர்தராக அவங்கள எவாலுவேட் பண்ணும்போது தான் இது என்னவா இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒருத்தருக்கு அதிலேருந்து அந்த வாட்ச்லேருந்து இதுலேருந்து வரதில் தூக்கத்தோட குவாலிட்டி அஃபெக்ட் ஆயிருக்குங்கிறது நமக்கு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் snoring, அந்த கொரட்டை தானா இல்லை வேறு எதுவும் பாதிப்பு இருக்காங்கிறத திரும்ப நம்ம அடுத்து அவங்கள பார்த்து எவாலுவேட் பண்ணும்போது தான் கண்டுபிடிக்க முடியும்.